பொதுவாகவே இப்போ எந்த ஒரு விசேஷமானாலும் சரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறது வழக்கமாயிருச்சு. ஸோ அந்த ரிட்டன் கிஃப்ட்ஸே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுத்தோம்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும். நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவங்க வச்சு யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் என்னென்ன ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, கடலப்பருப்பி, வளையல், அதுக்கப்புறம் ஜூட் பேக். ஸோ நம்ம கொடுக்குற பொருள் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒன்று ஒன்று தேடி தேடி வாங்கணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக வாங்கினது தான். ஸோ இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ் பண்ணுறவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்து பண்ணிப்பாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணோம்னா நாங்களே ஒவ்வொரு ப்ராடக்டாக தேடி வாங்கி எதை வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சு எது கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணது தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே எல்லாமே வாங்கி மேக் பண்ணிட்டோம். ஸோ நிறைய பேர் செலவுன்னு யோசிப்பீங்க. பட் நீங்களே வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி செலவு கம்மியாகுங்க. நிஜமா நான் சொல்றேன், நீங்க வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும்னு நினைப்பீங்க. பட் நம்மளே பண்ணும்போது ரொம்ப ரொம்ப செலவு கம்மியா இருக்கும். ஸோ அந்த டிஃபன் பாக்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரு டேட் எல்லாமே போட்டிருந்தோம். இந்த குட்டி பாப்பா என் மடியில் உட்காந்துருக்கு இல்லையா, ஸோ அந்த பாப்பா மிகலி பாப்பாக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்காக தான் இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் டோட்டலாக ஒரு 100 மெம்பர்ஸ்க்கு கொடுக்கறக்காக ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கான ப்ராடக்ட்ஸ் எங்கே வாங்குறது நிறைய பேத்துக்கு டவுட்டாக இருக்கும். நம்ம கோயம்புத்தூர்ல பாண்டியன் பேக்ஸ் இருக்குங்க, மரக்கடை மேம்பாலத்துக்கு கீழே. ஸோ அங்கதான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். எல்லாமே நாங்களே ரெடி பண்ணிட்டோம். 100 மெம்பர்ஸ்க்கு ஃபுல் ரிட்டன் கிஃப்ட்ஸ் தயார் பண்ணிட்டோம். கலர் கலராக ஜூட் பேக் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க.